அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினான்காம் தேதி வரை உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சூரியனின் அமைப்பால் அதிரடியான மாற்ற வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இனி நீங்கள்தான் கிங், இனி நீங்கள்தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனின் உச்ச பெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாக பார்த்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அவர் உச்சம் பெற்று மிக வலுவாக அஷ்டமத்தில் அமருவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அமர்வது என்பது சாதகமற்ற சூழலை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் இந்த வேளையில் அவர் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் அஷ்டம சூரியனாக இருந்தாலும் இந்த வேளையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் அமர்வதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் அங்கு உச்சம் பெற்று குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே அலைச்சல் சிரமம் ஏற்பட்டாலும் கூட அதன் மூலமாக நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் வாக்குறுதிகள் வலுப்படும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், அஷ்டம பாதிப்புகளால் ஏற்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் தடைகளை விலக்கி சிறப்பான மகிழ்ச்சியை தருவதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் அடுத்தடுத்து சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெறும். நல்ல வகையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் இடமாறுதல், ஊர் மாறுதல், நாடு மாறுதல் என பல வகையான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பல நற்காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் முன்வந்து பல காரியங்களை மிக சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் பின் விரய செலவுகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலை நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருந்தால் விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து கொள்ள முடியும். உடல் நலத்தில் அதிக கவனத்துடன் இருந்தால் பெரிய அளவில் ஏற்படக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளை நிச்சயமாக விலக்க முடியும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த தருணத்துல உணவு கட்டுப்பாட்டில் மிக அதிக கவனத்துடன் இருங்க. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையிலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை தவிர்ப்பதால் தடை நிறைந்த காரியங்கள்ல கூட எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் செயல்படும் போது உறுதியாகவே நிறைந்த வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் முழுமையாக அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு மற்றும் சனி போன்ற கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் தனித்து சில பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சூழலும் உறுதியாக உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் மகிழ்ச்சியை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக இந்த தருணத்தில் அமரப்போகிறது. அது மட்டுமல்லாது உடன்பிறப்புகளால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகத்தை விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. சில நேரங்களில் நல்ல முடிவு எட்டப்படாத சூழல் ஏற்பட்டாலும் கூட அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. உத்தியோகத்தில் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் உச்சம் பெறுவதால் உயர் பத பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுமையும் நன்மையும் நிறைந்த வாய்ப்புகள் இனிதாக உங்களை வந்து சேரப்போகிறது. இனி நீங்கள் தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைவான முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இல்லத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என எந்த பணியாக இருந்தாலும் அதில் முதன்மையான முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக சூரியனின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குடும்ப முன்னேற்றத்தை கருதி இந்த தருணத்தில் ஒரு தொகையை செலவு செய்தாலும் அதன் மூலமாக பல்வேறு வகையான சிக்கல்களை உறுதியாக விளக்க முடியும். எனவே சிரமங்கள் குறையுங்க. இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிறுவனங்களுடன் புகழ்பெற்ற ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் விரைவாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் இல்லை. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்காமலே பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவதோடு பல அதிரடியான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. பழைய வழக்குகள் நல்லபடியாக தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் விரயம் அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயமாகவும் முதலீடாகவும் மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி நிறைவாக வருகிறது. அது மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை சுப விரயமாக சுற்றுலா செல்லுதல் மற்றும் ஆன்மீக சுற்றுலா செல்லுதல் போன்றவற்றில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுக்கு மிக சிறந்த மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மன நிறைவோடு பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துணர்வு பெறுவதோடு மட்டுமல்லாது உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடித்து நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.